என் பேர் மணிமாலா நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் நான் டீச்சர் ட்ரைனிங் படிச்சுருக்கேன் லா பண்ணியிருக்கேன் நான் ஜாதகம் வந்து என் ஃபேமிலிக்கான ஒரு தேடலில் தான் நான் அந்த ஜாதகம் கற்றுக்கணுன்ட்டு வந்தது நான் பேசிக்கில் சேர்ந்தேன் நான் பேசிக் சேர்ந்து பேசிக் படிச்சுட்டு இருக்கிறப்பையும் வந்து அட்வான்ஸ் போகிற ஆசை வந்துடுச்சு ஏன்னா பேசிக்கில் வந்து அவ்வளோ ஈஸியாக புரிகிற மாதிரி அழகாக சொல்லி கொடுத்தாங்க சாந்தி தேவி மேம் தான் எடுத்தாங்க ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க சாந்தகுமார் சார் இருந்து எடுத்தாங்க எப்படி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராசஸா போகிறது பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து எல்லாத்தையுமே எல்லாமே டக்கு டக்குன்னு ஈஸியா வந்து மனப்பாடம் பண்ற அளவுக்கு எல்லாமே ஈஸியாக கொடுத்தாங்க இதோட அப்போ அட்வான்ஸ்லேயும் வந்து பலன் வந்து எடுக்கிற அளவுக்கு எங்களோட நாலேஜ் வந்து வந்துட்டு வந்துருச்சு இது அட்வான்ஸ் லெவலுக்கு நான் கொண்டுட்டு போகணும்னு நினச்சேன் கொண்டுட்டு போகிறப்ப தான் இன்னுமே நிறைய துல்லிய பலன்களை வந்து என்னால் உணர முடிஞ்சது ஏன்னா இந்த துல்லிய பலன் மூலயமா என்னோட பாஸ்ட் லைஃப் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து போட்டு பார்த்தேன் அப்படின்னா ஒரு திருமண தடையாகட்டும் எந்த ஒரு படிப்பு படிப்பு வருமானம் இல்லாமல் தடையாக இருக்கிறது எல்லாமே என்ன ரீசன்றத வந்து நான் என் இந்த என்னோட இந்த அட்வான்ஸ் கிளாஸில் படித்ததுலேருந்து வந்து துல்லியமாக இந்த காலகட்டத்தில் இதனால தான் எனக்கு இப்படி நடந்திருக்கு இதனால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த என்னால் முழுமையாக வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது இந்த ஒரு அற்புதமான ஒரு ஒரு கல்வியை கொடுத்ததுக்கு ஐயா பொது புதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு நான் ரொம்ப மிக தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் கிளாஸை பத்தி சொல்லணும்னா அவ்வளோ எல்லாருமே வந்து அவ்வளோ பொறுமையா கரெக்டாக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை அழகாக கொடுக்குறாங்க அதாவது இன்னைக்கு கொடுத்துட்டு அதோட சரி அடுத்த அடுத்து அப்படி அப்படின்லாம் கிடையாது அது நம்ம மண்டைக்குள்ள ஏத்துற அளவுக்கு அவங்களோட ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து இவ்வளோதையும் டக்கு டக்குன்னு மனப்பாடம் பண்ண முடிஞ்சு அதுக்காகட்டு கனெக்ட் பண்ணி நாங்கள் ஜாதகம் சொல்கிற அளவுக்கு எங்களை வந்து அவங்க கொண்டு வராங்கன்னா அந்தளவுக்கு அவங்களோட அவங்களோட உழைப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த இடத்துல நான் ரொம்ப தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதுல சாஃப்ட்வேரை பத்தி நம்ம பேசணும்னா சாஃப்ட்வேர் ஒரு அதாவது அவங்க அந்த சாப்ட்வேர் மெத்தட் எப்படி அப்படின்னா ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட கலர் காம்பினேஷன் மட்டும் சொல்லி இது பண்ணா கூட அந்த குழந்தைங்க கூட சொல்லிருவாங்க அந்த அளவுக்கு வந்து பொது பொது உடவிமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க இதை நம்ம கற்றுக்கிட்டு போறப்ப வந்து இன்னும் ஈஸியா நம்மளுக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப வசதியாகவும் நல்ல நண்பகத்தன்மையாகவும் இருக்குது நான் உண்மையிலே வந்து என்னன்னா நான் வந்து லா பண்ணி டீச்சர் ட்ரைனிங் படிச்சு வேலைக்கு போய் வருமானம் இல்லாமல் இருக்கிறப்போ இதுக்கெல்லாம் என்ன ரீசன்னு அது இதுன்னு படித்தோமே லாஸ்டில் இப்படி இருக்கோமே அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் நான் கற்றுக்கிட்ட பின்னாடி தான் இதுக்கான ரீசன் என்ன என்ன ஏதுன்றது என்னால் வந்து நல்லா புரிதல் என்னால் எனக்கு வந்தது சொல்லப்படும் நான் திருமண காலம் எனக்கு இருந்தப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் இருந்துருந்துச்சுன்னா எங்களோட எங்களோட திருமண வாழ்க்கைகள் வந்து பா அதாவது பாதுகாக்கப்பட்டிருக்குமோன்ட்டு நான் மனசார ஃபீல் பண்ணுறேன் நான் என்ன சொல்கிறேன் தெரில ரொம்ப நன்றி ஐயா புதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி எங்களோட கோச் அவர்களுக்கும் நன்றி